வணக்கம்.
வணக்கம்.
என் பெயர் மணிஷ். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பெயர் அ- அர்ஜுன். நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். உலக சிட்டுக்குருவி தினம்.
சிட்டுக்குருவி தினம்.
சிட்டுக்குருவி ஒரு சிறிய பறவைங்க. இது முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும்.
ஏங்க, அது என்ன நிறத்துல இருக்கும்னு தெரியுமாங்க? சிட்டுக்குருவி இளம் சாம்பல் கலந்த பழுப்பு நிறத்தில் இருக்குங்க. இது சிறிய அலகு, சிறிய கால்களுடன் இருக்குங்க.
இது பெரும்பாலான இடத்தில் காணப்படுதுங்க.
ஏங்க, இது இந்தியாவில் இதை என்னென்ன சொல்லி கூப்பிடுறாங்கன்னு தெரியுமாங்க? வீட்டுக்குருவிகள், அடைக்காலம் குருவிகள், சிட்டுக்குருவிகள் என சொல்றாங்கங்க.
இது என்னென்ன சாப்பிடும் தெரியுமாங்க? தானியங்கள், பூச்சிகள், புழுக்கள், பூக்களின் மொட்டுகள் என எல்லாத்தையும் சாப்பிடுங்க.
இது எங்க வாழுதுன்னு தெரியுமாங்க? இது மரங்களிலும் வீடுகளிலும் மறைவான இடத்தில் வைக்கோல் போன்ற பொருட்களை கூடு கட்டி வாழுங்க.
சிட்டுக்குருவியின் சராசரியான வாழ்நாள் எத்தனை தெரியுமாங்க? பதிமூணு ஆண்டுகள்.
இது எப்படி அழியுதுன்னு தெரியுமாங்க? சுற்றுச்சூழல் மாற்றம், அலைபேசியில் இருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளில் தாக்கல் போன்றவற்றால் சிட்டுக்குருவி இனம் அழியுதுங்க.
சிட்டுக்குருவியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த நம்ம ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் தேதி முக்கிய மை- மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவி தினமாக கொண்டாடுறோங்க.
உலக அளவில் பக வகை பல வகை சிட்டுக்குருவிகள் முற்றிலும் அழிந்து விட்டன. இப்ப இருக்க சிட்டுக்குருவிகள் காப்பாற்ற வேண்டிய நம் கடமை இல்லையா?
ஆமாங்க.
நன்றி.
நன்றி.